அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்க அப்படிங்கிறத பற்றி அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாம் தமிழர் கட்சி சார்பாக பார்த்தீங்கன்னா ஜெமினி அக்கா தான் வந்து போட்டி போட்டாங்க. இவங்க யார் அப்படின்னா சேவியர்குமார் இருக்கார்ல, நாம் தமிழர் கட்சிக்காக வந்து உயிரை கொடுத்தார்ல சேவியர்குமார், அவங்களுடைய மனைவி தான் இவங்க. இவங்க நிற்கிற நம்மளாம் என்ன நினச்சோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து அந்த தொகுதியில் வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளும் நிறையா வந்து பேசினோம், நிறைய நம்மளும் வந்து முயற்சி பண்ணோம். அப்படி இருந்தால் கூட நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இது பின்னடைவா, இவங்க வந்து வாக்கு கம்மியாக தானே வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளாம் நினைக்க தேவையில்லை. ஏன்னா அந்த கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தவரையுமே வந்து மத அரசியல் தான் வந்து ஊறி போயிருக்கு. ஒரு பக்கம் வந்து பாஜக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க காங்கிரஸுக்கு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அங்கே ஜெயிச்சு வந்து பிரயோஜனம் இல்லை, அந்த மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது தாரகை வந்து பார்த்தீங்கன்னா 91,000 ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க காங்கிரஸ் சேர்ந்தவங்க. பாஜக பாருங்க நந்தினி அப்படிங்கிறவங்க 50,000 ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. இந்த 50,000 ஓட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இவங்க நந்தினி அப்படிங்கிறவங்க ஒரு மலையாளி, அப்படி இருந்து இந்த 50,000 ஓட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மத அரசியல் தான் அங்கே வந்து ஃபுல்லாக வந்து மூழ்கி போயிருக்கு. இந்துவா கிறிஸ்டினா அப்படிங்கிற அந்த ஒரு மத அரசியல் இருக்கு இல்லையா, அதனால தான் இவங்க இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா 3000ல் வந்திருக்கு. அதிமுக வந்து பின்னுக்கு தள்ளிட்டாங்க. அதாவது 50 வருஷமாக இருக்கக்கூடிய அதிமுக வெறும் 5267 ஓட்டு தான் வாங்கியிருக்குது. 8150 ஓட்டை வாங்கி நாம் தமிழர் கட்சி 3000 வந்து போயிருக்குது. இதுவே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் தான், மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி கன்னியாகுமரி மக்களவை தொகுதியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து 3000 வந்து இருக்காங்க. அதாவது விஜய் வசந்த் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் சில்லறை ஓட்டு வாங்கியிருக்காரு. பொன் ராதாகிருஷ்ணன் வந்து 3 லட்சம் சில்லறை ஓட்டு வாங்கியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி மரியா ஜெனிஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 52,721 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா அதுலேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பீட் பண்ணிட்டோம். அதிமுக வெறும் 41,000 ஓட்டு தான். நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா 52,000 சில்லறை ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தவரையும் அங்கே மத அரசியல் தான் இருக்குது. அதை மீறி நாம் தமிழர் கட்சியோட காலத்தடை வந்து பதியுது. அதாவது 3000லேருந்து வர்றாங்க. அடுத்தடுத்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு வெற்றி வாகை வந்து சூழ 2026 அப்படிங்கிறது நல்லாவே வந்து தெரியுது. மொத்தத்தில் இப்போ விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலில் நம்ம வந்து 8150 ஓட்டு வாங்கியிருக்கோம். இது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் அடுத்த எலெக்ஷனில் இன்னும் நம்ம அதிகமாக வந்து உழைச்சி அந்த இடத்துல நம்ம வந்து சாதிச்சு ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறதா இது வந்து நம்மளுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.